Welcome, Alpha. Greet you in the mighty and matchless name of our Lord and Savior Jesus Christ. Let's turn our Bibles to Deuteronomy 6, Deuteronomy 8. We were studying about Deuteronomy 7. Now let us study Deuteronomy 8. Let us read from verse 1.
நீங்கள் பிழைத்து பெருகி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசித்து அதை சுதந்தரிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாயிருப்பீர்களாக.
See, again and again God is telling, follow my instructions. Don't try to do anything of your own. Follow my instruction. ஏன் இதை சொல்றாருன்னா, இன்னைக்கு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. இன்னொன்று கர்த்தர் சொல்ல சொன்னது உங்ககிட்ட, கர்த்தருடைய ஊழியத்தை அவர் சொல்கிறபடி செய்யணும், நம்ம இஷ்டப்படி செய்ய முடியாது. இப்போ இந்த இடத்துல பார்த்துருக்கு, நீங்கள் பிழைத்து ஃபஸ்ட்டு பிழைக்கணும். How many of you want to live? சில பேர் கையை தூக்க மாட்டேன்றாங்க. ஆம்பளைங்க சைடில் ஒரு கையை தூக்க மாட்டேங்குது. பிழைக்கணும். பிழைக்கணும்னா என்ன? அவருக்குள் பிழைக்கணும். Let us turn our Bibles to 1 Peter 3rd chapter verse 10.
ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்கின்றவன்
அதாவது என்ன போட்டிருக்கு? ஜீவனை விரும்பு, லவ் லைஃப், நல்ல நாட்களை காண வேண்டும் அப்படி. எல்லாருக்கும் எத்தனை பேர் நல்ல நாட்கள் காணணும்னு ஆசை வேண்டும் இருக்கிறேன். என்ன செய்யணும்னா, பொல்லாப்புக்கு தன் நாவை, உன் நாவு பொல்லாப்பு பேசாதிருப்பதாக. பொல்லாப்புக்கு உன் நாவையும் கபடத்துக்கு உன்னோடது. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று செய்யாத. மனசுக்குள்ள ஒன்று வச்சிருப்ப, உன் இருதயம் ஒன்று சொல்லும், ஆனால் நீ வாயில பேசுறது வேற மாதிரி இருக்கும். செய்தி நானே நல்லா இருக்க மாட்டேன். அதான் அர்த்தம் இந்த வசனத்துக்கு. ஃபுல் அர்த்தத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃப்ரம் காட். இது வந்து பழைய ஏற்பாடுன்னு சொல்ல வேணாம், புதிய ஏற்பாடு. பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடு விலை காத்து. எது எங்கேருந்து எடுத்துக்குது? சாம் 34லேருந்து எடுக்குது. அப்போ வேதத்தை பிரித்து கூறுறது யாரு? இந்த மாடர்ன் டே கிறிஸ்டியன்ஸ்.
அவங்களுக்கு பைபிளும் புரியல, ஒன்றும் புரியல. அப்படிதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இங்கே நியூ கவனண்ட்டில் கோட் பண்ணுறது எல்லாமே ஓல்ட் கவனண்ட்லேருந்து எடுக்கிறாங்க. அங்கே சொல்கிறாரு தான் சொல்கிறபடி செய்யின்றாரு. இங்கே என்ன போட்டிருக்காரு? நல்ல நாளை காணு, ரொம்ப நல்லது. 91ஆம் சங்கீதம் சொல்றது, நீடித்த நாட்களால் நிலைத்து அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். Yes, we have to love life. ரெண்டாவது, பொல்லாப்புக்கு தன்னாவை, பொல்லாப்ப பேசாத. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம பொல்லாப்பு பேசுகிறோம்? எத்தனை பேருக்கு செல்ஃபிஷ்னஸ் இருக்கு? இதெல்லாம் தான் ப்ராப்ளம். நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து. நம்ம ஒன்று சொல்லலாம் ஒரு வார்த்தை, இந்த லோக்கல் ப்ராஃபஸிக்கு விலக்கி காத்து. இன்னைக்கு நிறைய ப்ராஃபட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட விலக்கி காத்துக்கோ. ஏன்னா அவங்க ஒருத்தனும் உண்மை சொல்கிறது இல்லை. பேர் கீழே ப்ராஃபட்டுன்னு போட்டுக்கிறானுங்க, வேத வசனத்தை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் பேசுகிறானுங்க. இவங்களுக்கு விலக்கிக்காரு. பொல்லாப்பை விட்டு விலகி, பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவுள். Make peace and follow it. இப்படி இருந்தா ஆட்டோமேட்டிக்காக நீடித்த நாள் வரும். பொல்லாப்பை விட்டுடு. பொல்லாங்கன்னா எது? இதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கணும். தேவன் வேண்டாம் என்று விலக்கி செய்யறதெல்லாம் செய்யறது தான் பொல்லாங்கு. ரெண்டு விதமான ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஒன்று ஹரிசாண்டல் ரிலேஷன்ஷிப், இப்படி வெர்டிக்கல் ரிலேஷன்ஷிப். அதுதான் அவர் சொல்லியிருக்காரு, உன் தேவனாக கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இது பிரதான கற்பனை, the number 1. இதற்கு ஒப்பாயிருக்கிற அடுத்த கற்பனை என்ன? உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி. இன்னைக்கு எத்தனை பேர் இது செய்கிறோம்? இன்னைக்கு இது செய்யாதனால தான் இன்னைக்கு பிரச்சனைகள் அதிகமாகுது. We are not able to see life. Life is there. God has given us life. If you want to enlarge the life, ஒரு சாங் இருக்குது, put your hand in the hand of the man who stills the water. அதில் போட்டிருக்கு, take a look at yourself as you look at others differently. நீ மற்றவங்களை எப்படி பார்க்குறியோ அதை மாதிரி உன்னை பார்த்துக்கோ. இன் அதர் வேர்ட்ஸ், நீ எந்த அளவில் அவனுக்கு அளக்கிறியோ அதுதான் உனக்கும் அளக்கப்படும். இதை இயேசுவும் சொன்னார், நீ மற்றவனுக்கு எந்த அளவில் அளக்கிறியோ அந்த அளவு தான் உனக்கு அளக்கப்படும். இப்போ உங்ககிட்ட வந்து ஒருத்தன் கேட்குறான், நீ இப்படிதான் கருமையாக இருந்தீன்னா உனக்கு காசு வரவே வராது. Law. Let us turn our Bibles to Matthew 7ஆம் அதிகாரம் 12.
ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறார்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
சரிங்க.
இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனம்.
அதாவது நீங்க விரும்புறீங்க மனுஷர்லாம், எல்லா மனுஷரும் கூடி எனக்கு நன்மை செய்யணும், என்னை ஆசீர்வதிக்கணும், என்னை வாழ்த்தணும், என்னை புகழணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப நீ என்ன செய்ய, இதே வச்சு அவனை மற்றவங்கள புகழ்ந்துடு, வாழ்த்திடு, ஆசீர்வதி. ஆட்டோமேட்டிக்கா you are sowing the seed into the blessings. இப்படி தான் நம்ம ஆசீர்வாதத்தை தங்க வச்சுக்க முடியுமே தவிர்த்து இது automatically the law takes course. நான் லான்னு சொல்றது தேவனுடைய கற்பனை, அவர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். நம்ம லான்னு சொல்றது உடனே பழைய பிரமாணத்தை நியாயப்பிரமாணத்தை போயிடாதீங்க. நியாயப்பிரமாணத்தை விட புதிய பிரமாணத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் போட்டிருக்காங்க. ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இப்போ ஆக்சுவலாக நம்ம எவ்வளோ நேசித்து கொள்ளுகிறோமோ, அதாவது இன் அதர் வேர்ட்ஸ் நம்ம சொல்லலாம், என் சரீரத்துக்கு இன்னைக்கு பிரியாணி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நீ நானே உன் பக்கத்தில் இருக்க ஏழைக்கும் பிரியாணி வாங்கி கொடுத்து சாப்பிடு. எல்லாரும் எனக்கு நன்மை தான் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவன் நீயும் போய் மற்றவனுக்கு நன்மை செய். நீ எல்லாருக்கும் சபிச்சு சபிச்சு சொல்லிட்டு இருந்தீன்னா உனக்கும் சாபங்கள் இறங்கும். அதான் இங்கே போட்டிருக்கு. இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு?
மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறார்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணம். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ, எனக்கு ஒருத்தங்கிட்ட நன்மை தான் வரணும். How can he curse me? How can he not bless me? Why he is doing like this to me? Because you are not blessing. நீ நன்மையே செய்துட்டு இருக்கும்போது உனக்கு தீமை செய்பவன் யார் அப்படின்னு போட்டிருக்கு ஒரு வசனம், பேதுருல போட்டிருக்கோம். நீ நன்மையே செய்ய போகும்போது அவன் தீமை செய்ய நினைச்சா கூட it won't work. நீ நன்மையே செய்து எல்லாருக்கும் நல்லவனா இருக்கும்போது உண்மையாக உனக்கு விட்ச்கிராஃப்ட் வேலை செய்யாது, பில்லி சூனியம் கண்டு வேலை செய்யாது. சரி, இப்போ இது இருங்க, பேதுருல இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
ஒருத்தன் உங்களுக்கு தீமை செய்திருக்கும் போது அவனுக்கு நன்மை செய்ய வரும்போது, நீ நன்மை செய்யும்போது புத்தீனமான மனுஷனை அடக்கிறான். அதுக்கப்புறம் தான் இங்க வருது தீமைக்கு தீமையும் உதாசீனத்திற்கு 9வது வசனம்.
நீங்களோ உங்கள் அந்தகாரத்தினின்று நம்முடைய
இல்ல, 9வது வசனம், that is 3வது அதிகாரம் 9வது வசனம்.
தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்களென்று அறிந்து ஆசீர்வதியுங்கள்.
இதுல உதாசீனம் என்ன தெரியுமா? இல்ல, உதாசீனம்னா இக்னரன்ஸ். இக்னரன்ஸ்னா இதுல இக்னரன்ஸ்ல எத்தனையோ மீனிங் இருக்கு. தெரியாம செய்யறது ஒண்ணு, இன்னொன்னு தெரிஞ்சிட்டு ஒரு ஆள் நம்மளுக்கு விரோதி வந்துட்டான், ஒரு இடத்துல வந்துட்டான், அவனை பார்த்து பிரைஸ் லார்ட் சொல்லாம இப்படி திரும்பிட்டு போவாங்க. அதை தமிழ்ல சொல்லுவாங்க ஒழுங்கு கட்டுறதுன்னுவாங்க. இப்படி திரும்பிட்டு போறது செய்யாதன்னு போட்டுருக்காங்க. இன்னைக்கு இது மாதிரி செய்யும்போது இது வந்து டீப்பாக நம்மளை ஹர்ட் பண்ணும். இந்த மாதிரி வார்த்தைகள் இது பழைய ஏற்பாடை விட கஷ்டமா இருக்கும். ஏன்னா கர்த்தர் உன் கேரக்டரை மாற்றணும்னு பார்க்குறாரு. அதாவது போட்டிருக்காரு, நீ உதாசீனம் பண்ணா அவன் உன்னை உதாசீனம் பண்ணிட்டா நீ பண்ணாத. அவன் உதாசீனம் பண்ணா கூட பிரைஸ் லார்ட் சொல்லு.
சரி, ஏனென்றால் நீர் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர். 17வது வசனம்.
தீமையை செய்து பாடு அனுபவிப்பதினாலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாகும்.
தீமை செய்து பாடு அனுபவிக்கிறான். தீமை செய்துன்னா ஆட்டோமேட்டிக்காக தீமை வீட்டில் கம். அப்புறம் சொல்றது நான் பாடு அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு. இல்லை, நீ தீமை செய்த உனக்கு பாடு வந்துச்சு, ஆனா நன்மை செய்து பாடு அனுபவின்னு பைபிள் போட்டிருக்கு. இதுதான் ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கறது. நீ ஒரு நல்லது செய்யற, அப்ப உனக்கு பாடு வந்துச்சுன்னா ஆண்டவருக்காக ஏற்றுக்கோ, ஏற்றுக்கோ. அப்ப பாடு அனுபவிப்பது மேன்மையா இருக்கும். அது தேவனுக்கு முன்பாக கொஞ்ச நேரத்துக்கு வந்து பாடு அனுபவிப்பாரு, அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுருவாரு. இங்கே தான் நம்ம வந்து we have to align ourselves with the thinking of Jesus Christ. இயேசு வேணும், இயேசு வேணும்னு சொன்னா இயேசு இப்படிதான் யோசனை பண்ணாரு, இப்படிதான் போதிச்சாரு. இப்ப நம்ம எப்படி யோசனை பண்றோம்? ஒரு மனுஷன் நம்மளுக்கு செய்யக்கூடாதுன்னு எதை நினைக்கிறோமோ அதை அவன் செய்யாது. ஒரு மனுஷன் எனக்கு தீமை செய்யணும்னு காத்துட்டு இருக்கிறான், நீ போய் அதை தீமை செய்யாத. சரி, இப்போ நான் இந்த இடத்துல போட்டிருக்கோம், இந்த இடத்துல இங்கே law of God it works. இதுதான் பழைய பாட்டுலையும் போட்டிருக்கு, புதிய பாட்டுலையும் போட்டிருக்கு. இங்கே வந்து the law of giving and law of கெட்டிங்கிறது வரும். 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்து வாசிங்க.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். நீ கேட்டாதான் கிடைக்கும். அதான் அதுக்காக தான் நம்ம என்ன சொல்றோம், ஜபம் பண்ணு அப்படின்னு. ஜெபம் பண்ணினாதான் கிடைக்கும். எனக்கு இது வேணும்னு கேட்டால் தான் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சும்மா அப்படியே நீங்கள் பாட்டுக்கு மனசில் யோசனை பண்ணிட்டு அப்படி போயிட முடியாது. Ask, open your mouth and ask. ஆண்டவரே எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டால் தான் கொடுப்பாரு. நீ உனக்கு எது வேணுமோ அதை கேளு. கேட்காம யாருக்கும் தெரியாது. ஆண்டவருக்கு தெரியும் நீ என்ன கேட்குற, ஆனால் கேட்க சொல்றாரு. ஏன்? He wants you to open your mouth. அடுத்தது
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
தேடுங்க. Unless you search. நான் பாட்டுக்கு இப்படி உட்காந்துக்கிறேன், அது பாட்டுக்கு வரும், ஒன்றும் வராது. இன்னைக்கு தான் பிரச்சனை மனுஷன்கிட்ட. You search for it. வேலை வேணுமா தேடு, சாப்பாடு வேணுமா தேடு.
மற்ற எல்லா எது எது வேணும்னாலும் தேடு. தேடும்போது ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு தேடுங்க, அப்போ வரும். நம்ம this is the law, God's law. இப்போ அப்படி செய்யும் போது நம்ம ஆண்டவரே நீ சொல்லியிருக்கிறீர், தேடுங்க, கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் சொல்லியிருக்கிறேன், நான் அதன்படி தேடுகிறேன். அப்பொழுது அடுத்தது தட்டுங்கள் அப்பொழுது திறக்கப்படும். Knock and it shall be opened. What is knocking? ஆண்டவர்கிட்ட போய் கேட்கறது. இதெல்லாம் படிக்கிறோம் நம்ம, ஆனால் ப்ராக்டிக்கலாக அதை பயன்படுத்த தெரில, இதனால கிடைக்க மாட்டேது. ஏனென்றால் வேதத்தில் சொல்லுறபடி என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார். பிசாசுக்கு நல்லா தெரியும், உனக்கு கேட்க தெரியாது, எதுவும் தெரியாது, முடியாது. நீ விட்ச்கிராஃப்டில் அடிப்பட்டவங்களை பாரு, அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. நேற்று கூட ஒரு கேஸ் பார்த்துட்டு இருந்தோம், அதை தட்டி எழுப்பி விட்டு வந்தோம். அது எப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னா, அது சாப்பிட்டா எல்லாம் வாந்தி எடுக்கணும். எப்படி தண்ணி போனால் கூட வாந்தி எடுக்கணும். அப்புறம் சாப்பிடாம இருப்போமா? இருக்க முடியுமா? உடனே ட்ரிப் ஏற்றுவாங்க. ட்ரிப் ஏற்றினா உடம்பு ஊதும். என்கிட்ட வந்தால் என்னோட ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தேன், அவ்வளோதான், அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. அந்த பொண்ணு எந்திரிச்சு உட்காந்துருச்சு, நல்லா ஆயிட்டேன். ஏனென்றால் அந்த ஜனங்களுக்கு தெரியாது என்ன கேட்கணும். இங்கே இப்போ பாட்டுங்க, 8வது வசனம்,
ஏனெனில் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான்,
கேட்டாதான் பெற்றுக்கொள்வ, நீ கேட்கலன்னா வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படியே உட்காந்துட்டு இருந்தா ஒன்றும் வராது. கனவு கண்டிதான் இல்லை இல்லை, நீ போய் கேட்கணும். அடுத்தது தேடுகிறவன்
தேடுகிறவன் கண்டடைகிறான்,
தேடாதான் கண்டுபிடிப்பேன். ஓகே,
தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். இது சொல்றாரு. இது 3 லா, தேவனுடைய லா. இதுக்கு முன்னால் என்ன தெரியுமா சொல்றாரு? சொல்றதுக்கு முன்னாடி இந்த வசனத்தை பாருங்க, 6வது வசனத்தை கவனிங்க.
பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதீங்கள்,
பரிசுத்தமானதை, இப்ப சொன்னது ரொம்ப பரிசுத்தமானது. இதுக்கு முன்னால் நாய்க்கு முன்னால போடாத. அப்ப நாய்க்குளம் உள்ள மனுஷனுக்கு முன்னால போடாத, அவன் காலால பீறி உன்னை திட்டிட்டு போயிடுவான்.
உங்கள் முத்துக்களை பன்றிகளுக்கு முன் போடாதீங்கள்.
பார்த்தீங்களா, இதெல்லாம் முத்து.
Secret wisdom keys of God. இதை பன்றிக்குள்ளும் யாருக்கு முன்னால போடாத? அப்ப பன்னி புத்தி உள்ள மனுஷங்க இருக்கிறாங்க, அதுக்கு முன்னால போடாத. பன்றிக்கு முன்னால போய் யாராவது முத்து போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஏன்னா பன்றி குணம் உள்ள மனுஷனுக்கு முன்னால போடாத, அவனுக்கு இது புரியாது. அவனுக்கு புரியறதுனால அவன் என்ன பண்ணுவான், திருப்பி பீறி போட்டுருவான்.
போடப்பட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து
மிதித்து முத்தை என்ன பண்ணுவான், முத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கணும். அதை என்ன பண்ணுவான், அவன் மிதிப்பான். அவனுக்கு தெரியாது. மிதிச்சு திருப்பி கொண்டு உங்களை நீ அட்வைஸ் கொடுத்தல்ல உன்னையே திட்டுவான்.
திருப்பிக் கொண்டு உங்களை
இன்னைக்கு நம்ம பன்னியா இருக்காம நாயா இருக்காம நம்ம தான் ஆராய்ச்சி பண்ணிக்கணும். நல்ல அட்வைஸ் இருந்தால் கேட்டுக்கணும் நல்லது. ஆனால் கெட்ட இந்த வசனத்தை யாரும் இந்த மாதிரி படிக்க மாட்டாங்க. அதான் பிரச்சனை. Ask and it shall be given to you. கேட்டால் தான் கிடைக்கும். அது அதில் சொல்றாரு இன்னொன்று, 9வது வசனம்.
உங்களில் எந்த மனுஷனாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா?
எவனாவது உன் பிள்ளை கொடுப்பியா? இங்கே இருக்கு, நம்ம இப்போ கூட இருந்திருக்கோம், இந்த ஜனங்களும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, பிள்ளை பசிக்குதுன்னு கேட்டால் யாராவது கல்லை கொடுப்போமா? யாரும் கொடுக்க மாட்டோம். நமக்கு இல்லைன்னா கூட கொஞ்சம் கொடுப்போம். இது என்ன சொல்ல வர்றாரு, நான் உங்களை பிள்ளைகளை தான் பார்க்குறேன், நீ எது கேட்டாலும் நான் கல்லை கொடுக்க மாட்டேன். உனக்கு கேட்க தெரியல, இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ண தெரியல உனக்கு.
மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா?
மீனை கேட்டான், கேட்குறான். அந்த காலத்தில் மீன் நல்ல சாப்பாடு, ஹெல்த்தி ஃபுட். மீனை கேட்குறான் பிள்ளை. மீனை கேட்டால் நம்ம பாம்பை கொடுப்போமா? Again is telling, when you ask certain things, அதுதான் வந்து சேரும். எதை கேட்குறியோ, நீ இது கேட்டால் இன்னொன்று கொடுக்க மாட்டேன். நேற்று ஒரு பிரசங்கம் பண்ணேன். அது அந்த இது வந்து முந்த நேற்று ஒரு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அவங்க. அவங்களுக்கு அது வரைக்கும் சிங்கத்துக்கு சாப்பாடு போடுறது யாருன்னு தெரியல. அவங்க எனக்கு காட்டில் இரைய அடிச்சு, நான் பைபிள் எடுத்து காமிச்சேன்.
இன்னொரு கேள்வியும் கேட்டேன், சமுத்திரத்தின் அடியில் உலாவுகிறது யார்? கர்த்தர். அங்க இருக்கிற ஒவ்வொரு மீனும் ஓட பேரும் அதுக்கு தெரியும், அவருக்கு தெரியும். ஆனால் தான் அதுக்குள்ளெல்லாம் சொல்லி பேதுருவோட வலையில போய் புழுன்னு சொன்னோன்னு உழுந்துச்சுங்க. சமுத்திரத்தை இது வரைக்கும் ஆழம் கண்டுபிடிச்சிருக்காங்க 38,000 அடி ஆழம். 38,000 அடி ஆழத்தில் அவர் அங்கே சுத்திட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரியும் அது அந்த பெரிய மீன் பேர் என்னது, இந்த மீன் என்னது. அது மாதிரி கோடிக்கணக்கான மீன்கள், எத்தனையோ கோடிகள் இருக்கலாம். இந்த உலகத்தின் மக்கள் தொகை வந்து 800 crores. அவங்களுக்கு போடுற சாப்பாடை விட அதிகமான மீன்களை கடலில் வச்சிருப்பாரு. அவருக்கு தெரியும். அதான் சமுத்திரத்தின் அடியில் உலவுகிறது யார்? யோபுல போட்டிருக்கோம். 104ஆம் சங்கீதத்தில் போட்டிருக்கு. சிங்கம் கேட்கும் போது, பசிக்குதுன்னு கேட்கும் போது அவர்கிட்ட தான் கேட்குது. நீங்கள் நம்ம ஏதாவது கேட்டிருக்கோமா? கேட்க மாட்டோம். நம்ம என்ன நினைப்போம், நம்ம முயற்சியில் ட்ரை பண்ணுவோம். இங்கே தான் ஃபெயிலியர். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, சும்மா முயற்சி செய்யலாம். But the rest will come from the Lord. That's called favor, God's favor. You know, I have read one book, How to Become Rich அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கானுங்க புக்கு. இந்த பார்ப்பேன் அவங்க மனநிலைமையில எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு. அவன் என்ன தெரியுமா, உலகத்தில் இருக்கிற டாப் 10 பணக்காரங்க எழுதியிருக்காங்க, நாங்கள் ஐடியா போகிறது 30% தான். ஷேர் மார்க்கெட்டில் விளையாடுறோம்னு அவ்வளோதான், 30% தான் நாங்கள் போடுவோம். பேலன்ஸ் எல்லாம் உங்கள் லக்குன்னு. Don't say it's luck, it's favour, God's favour. இன்னைக்கு கிறிஸ்தவனுக்கு இது தெரியல. அவன் என்ன செய்கிறான், அவன் பாட்டுக்கும் தன்னோட இப்படியே ஓடிட்டு இருக்கான். இன்னைக்கு கிறிஸ்தவன் சொல்லிக் கொடுக்கணும். சார் இங்கே போட்டிருக்கு, மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல, நீயே கொடுப்பியே, நான் கொடுக்க மாட்டேனான்னு கேட்கிறாரு. நல்ல ஈவுகளை கொடுத்திருக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பதா. இப்ப எங்க வேண்டிக் கொள்ளணும்? பிதாவிடத்தில் வேண்டிக் கொள்ளணும். நன்மையானவைகளை கொடுக்கும்படி வருகிறார். அவர் அதிக நிச்சயம் அல்லவான்றாரு. Explains the law. This is also law, formula. வேணா நீங்க லா சொல்ல பிடிக்கலன்னு சொன்னா ஃபார்முலான்னு வச்சுக்கோங்க.
சக்சஸ் ஃபார்முலாவில் ஒன்று, பைபிள் எல்லாமே போட்டிருக்குது. Now let us turn our Bibles to Deuteronomy 8. அதான் போட்டிருக்கோம் இந்த இடத்துல. நீ பிழைத்து பெருகி உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் நீ பிரவேசிக்கும் போது, பிரவேசித்து அதை சுதந்திரிக்கும்படிக்கு நீ சுதந்திரமாக்கி உனக்கு சொந்தமாக்கி கொள்ளணும்னா இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்கறத செய்யு. இதான் கர்த்தர் விரும்புறாரு. Don't try to two சொந்தமாக செய்யாத. நீதிமொழிகளில் போட்டிருக்கோம், சுயபுத்தியின் மேல் சாராதே. அப்படின்னா என்னது? ஷார்ட்கட்டில் போவாத. நீ நினைக்கிற இதெல்லாம் உனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்னு நினைக்கிற. No, it won't be successful. எந்த மெத்தடாலஜியில் போகணுமோ அந்த மெத்தடாலஜி. இதோட முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு வசனத்தை கேட்டீங்க. வசனத்தை கேட்டவர்களை நீர் தொடும், அவர்களோடு பேசுமப்பா. வேதத்தின் ரகசியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தாவே நீர் எப்படி ஆப்ரேட் பண்ணுறீர் தெரிந்து அதுக்கும்படி அதை கேட்க ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதி கனமகிமை உமக்கே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, ஆமென்.